தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் தோழர்.
ஆ.
அதாவது முக்கியமான ஒரு மேட்டரை பார்க்க போறோம்.
ஆ.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் திருச்சியில ஒரு பிரம்மாண்டமான பேரணி நடத்தினார்.
ம். ஆமா, என்பிஆர், என்ஆர்சி, சிஏஏ இந்த சட்டத்தை ரத்து செய்ய சொல்லி.
ம் நடத்தினார் இல்லையா?
ஆமா.
அந்த பேரணி பேர் வந்து தேசம் காப்போம் பேரணி.
ஆமா.
அந்த பேரணியுடைய இறுதியில அந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணன் thirumavalavan அவர்கள் என்ன பண்ணார்னா ஒரு முழக்கத்தை தூக்கி முன்னாடி வச்சாரு.
ஆமா.
நீ என்னை ஒடுக்க பார்த்தாலும் ஓரங்கட்ட பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதனை தீர்மானிப்போம்டாரு.
ஆமா.
இது எதற்காக சொன்னார் அப்படின்னா, அனுமதி தர மாட்டேன்ட்டாங்க.
ஒரு அதாவது வந்து பஸ் ஸ்டாண்டு ஓரத்தில் நீ பேர் நடத்தக்கூடாது, மக்கள் இருக்கிற இடத்துல பேர் நடத்தக்கூடாது, எங்கேயோ ஒரு காட்டு பக்கம் நடத்திக்க, அதுவும் கடைசியாத்தே அந்த அனுமதி கொடுத்தாங்க.
ஆமா அப்படின்ட்டாங்க, அனுமதி கொடுத்தாங்க இல்லையா?
ஆமா.
ஸோ அதனால தான் வந்து நீ எவ்வளோதான் என்னை ஒடுக்க பார்த்தாலும் சரி, நாங்கள் தான்டா மையம் அப்படின்ற தீர்மானிப்போம்டான்னு சொன்னார்.
திருச்சியின் மையம் நாங்க தான் அன்னைக்கு தீர்மானிச்சாரு, நீ என்னதான் பண்ணாலும்.
தீர்மானிச்சார் இல்லையா? ஆ என்னைக்கு அந்த முழக்கத்தை சொன்னாரோ, அதாவது நீ என்னை ஒடுக்க பார்த்தாலும் ஓரங்கட்ட பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதனை தீர்மானிப்போம், அந்த முழக்கத்தை தூக்கி என்னைக்கு முன்னாடி வச்சாரோ அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அந்த முழக்கம் ஒவ்வொரு வடிவத்துல மாறி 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 அனைத்து தரப்பு மக்களாலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஆ. ஒவ்வொரு களத்துக்கும் அது பொருத்த பொருந்தமாக இருக்குது
ஆமா. சோ அதனுடைய ஒரு மாற்று வடிவமாக தான், அந்த முழக்கத்தினுடைய ஒரு மாற்று வடிவமாக தான் Thirumavalavan is the political game changer.
அப்படின்ற.
அரசியல் களத்துல அவர் தான் கேம் சேஞ்சர், அவர் தான் மையம் அப்படின்ற மாதிரி அனைத்து தரப்பு மக்களையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
ஸோ இன்னைக்கு கூட ஒரு இரண்டு வேறு வேறு நிகழ்வுகள், அந்த இரண்டு வேறு வேறு நிகழ்வுகளை மையப்படுத்தி Thirumavalavan is the political game changer அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தை மறுபடியும் ஒரு புழக்கத்தில் வந்திருக்குது, ட்ரெண்டிங் ஆயிருக்கு.
இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் ஆயிருக்கு.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் thirumavalavan தான் மையம், அவர் தான் வந்து கேம் சேஞ்சர் அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனுடைய நீட்சியாக பாஜகவினுடைய மாநில தலைவரும் கூட ஒரு சில கருத்துக்கள் வெளியிட்டிருக்கின்றார். ஸோ அந்த மேட்ரு என்ன, நம்ம சொன்ன அந்த இரண்டு வெவ்வேறு நிகழ்வுகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், நம்ம பாஜகனுடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கார் இல்லையா?
ஆமா, இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்.
ஆமா, தலைவர், ஆமா, தமிழ்நாட்டினுடைய தலைவர்.
ம். ஆமா.
அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறாரு.
சரி.
அந்த பிரஸ் மீட்ல அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்காரு பாஜகவுடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
ம். ம்.
அதாவது thirumavalavan அவர்கள் திமுகவுடைய கூட்டணியை விட்டு வெளியே வர வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, இவர் வெளியே வந்தோடனே பிஜேபிக்கும் போக மாட்டாரு, பாமகவுக்கும் போக மாட்டாரு.
போக மாட்டாரு, போக மாட்டாரு.
அப்புறம் எதுக்கு அவர் வெளியே வரணும்னு சொல்றாரு?
எதுக்கு சொல்லணும், ஏன் சொல்லணும், ஏன் சொல்றாருன்னா இந்த இடத்துல தான் Thirumavalavan is the political game changer அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி இது திமுக கூட்டணியை விட்டு ஒருவேளை அண்ணன் thirumavalavan வெளியே வந்தாலும் கூட அவர் நீங்க சொன்ன மாதிரி பாஜகவும் போக மாட்டாரு, அவரும் சொல்லிட்டாரு, பாமகவும் போக மாட்டாரு.
ம். போக மாட்டாரு.
அப்படி பட்சத்துல அவர் மூன்றாவது அணியை ஓப்பன் பண்ணுவது கூட வாய்ப்புகள் இருக்கு, அது வேற, சரிங்களா?
அது அது வேற, அந்த கதைக்கு போவேணாம்.
ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, Thirumavalavan வெளியே வந்தா நம்ம கூட வரமாட்டாரு அப்படின்றது நயினார் நாகேந்திரனுக்கே தெரியும்.
ஆ.
அப்படி இருந்து அவர் சொல்லுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பலப்படுத்தி கொண்டிருப்பதே அது Thirumavalavan தான் அப்படின்றது மறைமுகமாக வெளிப்படுகின்றது.
திமுகவுடைய மையமே Thirumavalavan தான்.
ஆமா ஆமா, திமுகவுடைய மையமே Thirumavalavan அவர்கள் தான்.
இதுதான் மேட்ருங்க.
திமுகவை பலப்படுத்தி கொண்டிருப்பதே Thirumavalavan தான். ஏன்னா இப்ப திமுக கூட இருக்கிறாரு, அவர் வெளில வந்தால் நமக்கு லாபம் இருக்க போறது கிடையாது. ஆனா லாபம் இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னா, இவர் வெளியே வந்துட்டார்னா திமுக அங்க வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பலவீனப்படும்.
பலவீனப்படும்.
அப்ப ப
பலவீனப்பட்டா அதிமுக இப்போ அந்த நம்ம இருக்கக்கூடிய பிஜேபி போன்ற கூட்டணி கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம் எமர்ஜ் ஆகும். ஸோ அதுதான்.
நீ வெளியே ஏறினாலே கூட்டாட்சி தத்துவம் உருவாகும்.
அப்ப திமுகவை பலப்படுத்தி கொண்டிருப்பவர் யாரு?
Thirumavalavan
திமுக வந்து ஒரு கேம் சேஞ்சா இருப்பவர் யாரு?
திமுக இல்ல, தமிழ்நாட்டுடைய பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சர்
தமிழ்நாட்டுக்கே ஆ தமிழ்நாட்டுடைய பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சா இருப்பவர் யாரு? அண்ணன் Thirumavalavan.
Thirumavalavan.
ஸோ இதைத்தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இலைமறை காயாக சொல்லியிருக்கின்றார்.
ஆமா, நீ மட்டும் வெளியே வந்துருப்பா, நீ வெளியே வந்து ஈஸியா வந்துருவாப்பா, நீ ஒரு ஆள் வெளியே வந்துரு, நீ யார் கூட.
ஆமா, நாங்க ஈஸியா ஜெயிச்சிருவோம், நீ மட்டும் வெளியே. இதோ இன்னொரு இதுல இன்னொன்று இருக்குது, நீ மட்டும் வெளியே வந்துட்டா எங்களுக்கு போதுன்றது கிடையாது. அதோட அர்த்தம் நீ வந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா கம்யூனிஸ்ட் வந்துருவாங்க, புரியுதுங்களா?
ஆமா, காங்கிரஸ் வந்துருவாங்க.
நீ வந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா கம்யூனிஸ்ட் வெளியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இதர பின்ன ஜனநாயக அமைப்பை சார்ந்து வெளியே வந்துருவாங்க. குறிப்பா இஸ்லாமியர்கள் வெளியே வந்துருவாங்க.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
ம்
நயினார் நாகேந்திரனுக்கு தெரிந்த அந்த அரசியல் யுக்தி, அரசியல் ஞானம் இன்னைக்கு திமுகவை பலப்படுத்தி கொண்டு இருக்கிற Thirumavalavan ஐ பற்றி திமுக இன்ன வரைக்கும் உணரலாம்.
ம் திமுக தலைமை உணர்ந்திருக்கும், அது கீழே இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் இருப்பாங்க, சாதியவாத அமைச்சர்கள்.
ஆ, சாதியா இருக்கிறான்ல, சாதியா இருக்கான்ல, அவனை என்ன செய்ய முடியும்?
அவங்க அவங்க பண்றதுதானே திமுக கூட்டணிக்கே பலவீனமா இருக்குது.
அதுதான் பலவீனம். இவர் வந்து அவன் அதுல ஒரு விஷயம், இவங்க செய்யறத பூரா காம்ப்ரமைஸ் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு தலைவர் கொண்டு வராரு, திருப்பியும் பள்ளத்திலே தள்ளி விடுறாங்க.
ஆமா, இப்ப நிறைய பேர் நம்ம புத்திமை வர சொல்றாங்க தோழர். என்ன சொல்றாங்க தெரியுமா? ம் தள்ளி விட்டுறாங்க.
ஆ
ஆமா, இப்ப இதுல நமக்கு புத்திமதி சொல்றாங்க.
ஆ ஆ
ட்விட்டர்ல இன்னைக்கு ஒருத்தர் எழுதியிருந்தான். என்ன எழுதிதான் தெரியுமா? இந்த மாதிரி வந்து திமுக கூட்டணியும் vck திமுக கூட்டணி பலமாக இருந்து கொண்டிருக்கின்றது, உங்களை போன்ற தோழர்கள் இந்த மாதிரி நீங்க வந்து பேசி நீங்க வந்து ஒரு பிளவுவாதத்தை ஏற்படுத்துறாங்க. ஏண்டா எப்பயுமே எங்களுக்கு மட்டும் தான் புத்திமதி சொல்லுவீங்களா?
அவங்களுக்கு புத்திமதி சொல்ல மாட்டீங்களா?
எப்பயுமே வந்து புத்திமதி நமக்கு தான் சொல்லணுமா?
இப்ப
திமுக சாதியவாதி அமைச்சர்களை பார்த்து கூட்டணி வந்து பிரிஞ்சு போயிடாம தேர்தலில் பாஜக உள்ள வந்துடாம அதனால நீங்க சாதியவாதத்தை செய்யாம இருங்க அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் புத்திமதி சொல்ல மாட்டாங்க. எப்பயுமே அவங்க வந்து அடக்குமுறையில பண்ணுவாங்களாமா, அடக்குமுறைகள் பண்றாங்க, பிளெக்ஸ் பண்ண கட்ட விட மாட்டாங்க, கொடியை ஊண்ட விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுடைய தேவைகளை நம்ம சொன்னா அப்படின்னா கூட்டணியோட பிளவு ஏற்படுத்துற மாதிரி நீங்க பேசுறீங்கன்றாங்க. என்ன புத்திமதியை கடைசி வரைக்கும் நம்ம தான் சொல்றாங்க. எப்படி அம்பேத்கரை பெரியார வெறும் சேரி பகுதி மட்டும் பேசுறாங்க தெரியுமா? அந்த மாதிரி.
அது இது ஒரு விஷயம் என்னன்னா, இது என்ன அஜெண்டா தெரியுமா? இது என்ன போக்குன்னா சனாதன போக்கு தான்.
ம் ம்
இந்த சனாதன போக்கு எப்படி நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து ஒருத்தன் அறிவாளியாக இருக்க மாட்டான், புத்திசாலியாக இருக்க மாட்டான், ஆனால் அவன் சொல்கிறத கேட்கணும். அவன் முட்டாள் சொன்ன அது தப்பாக இருந்தால் கூட எல்லாரும் ஒபே பண்ணணும்.
ம்
இது வந்து ஊர் கட்டுப்பாடு.
ம் ம் ம்
இதைத்தான் என்ன செய்கிறேன் இன்னைக்கு வந்து இவன் வந்து நீ அறிவாளியாக ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சிருந்தா கூட என்ன செய்கிறான், நீ வைக்கக்கூடாது.
ம் அதான். ஸோ வந்து என்னன்னா, இந்த பாஜகவினுடைய செயல் திட்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த செயல் திட்டங்களை தடுத்து நிறுத்தி கொண்டிருப்பவர் யாருன்னா அது அண்ணன் Thirumavalavan மட்டும்தான்.
ஆமாம், வேற யாரும் கிடையாது.
அதனால தான் Thirumavalavan வெளியே வந்துட்டாலே நம்ம ஈஸியாக திமுக வீழ்த்திடலாம் அப்படின்ற மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்கள் நீங்கள் வெளியே வந்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதன் மூலமாக என்ன தெரியுது? Thirumavalavan is the political game changer. இது ஒரு நிகழ்வு.
இந்த பொருள்
ஸோ இந்த நிகழ்வுல எப்படி Thirumavalavan is the political game changer அப்படின்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் வந்து உறுதிப்படுத்தினாரோ அதே மாதிரி தாங்க இரண்டாவது நிகழ்வு சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்ல, அது என்னன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது.
ஆமா ஆமா ஆ
அந்த சம்பவத்தை மையப்படுத்தி ட்விட்டர் வலைத்தளத்தில் Thirumavalavan is the political game changer அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ ஆமா ஆமா.
ம் ம்
அது எதனால தெரியுமா எழுதுனாங்க? அவங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு ஃப்ளெக்ஸ் வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க?
ஆமா, எதுக்கு வைக்கிறாங்க?
அம்பேத்கர் சிலை திறப்பதற்கு துணை முதலமைச்சர் வர்றாரு, அண்ணன் வர்றாரு.
ம் ம்
அந்த சிலை யாரால உருவாக்கப்பட்டதுன்னா பட்டியல் சமூக சமுதாயத்தை சார்ந்த மட்டும் காசுகள் பணத்தை ரெடி பண்ணி ஒரு சிலையை உருவாக்குறாங்க உருவாக்குறாங்க எல்லா கட்சியை சார்ந்தவர்கள்
அவங்க ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க. சிலை திறப்பு எல்லா எல்லா கட்சியை சார்ந்தவர்கள், அந்த எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிற பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் இந்த கூட்டமைப்பில் இருக்கிறாங்க.
கூட்டமைப்பு வச்சு அதை உருவாக்குற.
அதுவே நம்ம மிகப்பெரிய முரண்பாடு.
ஏன்னா
vck இருக்கிறவங்க பெரும்பாலும் பட்டியல் சமுதாயத்துக்காரங்க இருக்கிறாங்க. ஓகேனா அவங்க வந்து கூட்டமைப்பில் வந்து அவங்க பட்டியல் சமுதாயம் தான் வர முடியும்.
ஆமா,
ஆனால் கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், திமுக இதெல்லாம் பார்த்தோம்னா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் தான் குழு கூட்டத்து கூட்டமைப்பில் இருக்கிறாங்க.
எல்லாமே இருக்கிறாங்க.
அந்த சிலை கூட்டமைப்பில்.
ஆமா, இந்த சிலை கூட்டமைப்புல இருந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிலையை வந்து திறக்கிறதுக்காக ஒரு நிகழ்ச்சி நடக்குது.
ஆமாம்.
இதுக்கு வந்து அண்ணன் Thirumavalavan படம் குறித்து ஒரு பேனர் வைக்கிறாங்க.
ம் ம்
அதுல வந்து என்ன, doctor Thol Thirumavalavan is a political game change இதுதான் போட்டு வச்சாங்க.
political game changer அந்த மாதிரி போட்டு வச்சிட்டாங்க.
இது
இன்னொரு இன்னொன்று வசனம், தலை நிமிர சேரி திரளும் நாடு புரளும்.
தலைகீழாய் நாடு புரளும்.
முப்பத்தாறுக்கு முப்பத்தாறு இருக்கலே அந்த ஊர்ல அதான் பிரம்மாண்டமான பிளக்ஸ். முதல துணை முதலமைச்சர் வராரு தோழர், அவரு கூட அவ்வளவு ஒரு பிளக்ஸ் கிடையாது.
முப்பத்தாறு. ஆ சரி,
விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க முப்பத்தாறு முப்பத்தாறு பயங்கரமா வச்சுட்டாங்க.
ஆமா. அது வந்து குறிப்பா வந்து சதாசிவம் கூட பார்த்தோம்னா அந்த பேனர் எடுக்க சொல்லும்போது கடுமையாக கோஷம் போட்டு போலீஸை கண்டிச்சு பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாரு.
அதுதாங்க அந்த ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சாங்களே, ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சனால அது எங்க வச்சிருக்கிறாங்கன்னா அந்த அம்பேத்கர் சிலைக்கு எதிர்த்தாப்புலயே வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
இப்ப எதிர்த்தாப்புல பிரம்மாண்டமா வச்சனால முதலமைச்சர் வருவாரு, சாரி துணை முதலமைச்சர் வருவாரு.
அப்படியே
வர்றப்ப வந்து கண்ணுல பளிச்சு வந்து Thirumavalavan அண்ணன் திருமாவளுடைய படம் படம். ரெண்டாவது பார்த்தோம்னா அதனால பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சர்னு போட்டிருக்கிறாங்க. ஐயப்பா அப்படின்ற மாதிரி அவர் ஏதாச்சும் நினச்சிக்குவாருன்னு சொல்லி காவல்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃப்ளெக்ஸை நீங்கள் முதல் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க.
அல் கடைசியா கடைசியா அந்த பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சர் ஒரு ஒரு லேபில் ஒட்டுங்க.
அந்த பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சரு அந்த தலை நிமிர சேரி திரளும் தலைகள் நாடு பொருளும் அந்த விச வசனங்களை மட்டும் நீங்க ஒரு வெள்ளை பேப்பர் வச்சு ஒட்டுங்க அப்படின்னு இருக்காங்க. இது யாருடைய தூண்டுதல்? அங்க இருக்கிற அமைச்சர் பெருமக்களுடைய தூண்டுதல், சாதியவாதி அமைச்சர்
இது வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இதுக்கு சம்பந்தமே.
சம்பந்தம் கிடையாது. ஆமா.
இது அவர் வந்து ஒரு காமனா ஒரு நார்மலா எல்லாத்தையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு துணை முதலமைச்சர் இருக்காரு.
ம் ம்.
ஆனா அவருக்கு கெட்ட பேரை விளைவிக்குமாக அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் செயல்படுறாங்க.
அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த இடத்துலயும் பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சர் அப்படின்ற மாதிரி இந்த வார்த்தை வந்து எமர்ஜ் ஆயிருக்குது, ரொம்ப அதிகமா பேசு பொருளா மாறி இருக்கின்றது.
எமர்ஜ் ஆயிருக்கு, இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆயிருக்கு. ஆனா இந்த விஷயத்துல சனாதனம்ன்றது வந்து நம்ம பெருசா என்னமோ நினைக்கிறோம்.
ஆ ம்
சனாதனம் சனாதனம் கோயில் அதெல்லாம் இல்லை. சனாதனம் என்பது என்ன அப்படின்னு இது லாஜிக் விளக்க இந்த இதை வச்சே புரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப பெரியலாம் விளக்கெல்லாம் கொடுக்க வேணாம். ஆமா. ம்
ஒரு அம்பேத்கர் நிகழ்ச்சி, ஒரு சிலை திறக்க வர்றாங்க, எல்லாரும் ஃப்ளெக்ஸ் வைக்கிறாங்க, பேனர் வைக்கிறாங்க, இது அவங்களுடைய உரிமை.
ம்
ஆனால் நீங்கள் ஃப்ளெக்ஸ் வைக்க கூடாதுன்னு சொல்றதே சனாதனம் தான்.
சனாதனம்.
இதுதான்.
அதாவது அதாவது என்னன்னா, அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படுவதற்கு பேர் தான் சனாதனம்.
ஆமா
இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க பிளெக்ஸ் வச்சாங்க அப்படின்னா கட்டிக்கங்க, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க பிளெக்ஸ் வச்சாங்க அப்படின்னா அவுத்துருங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பிளெக்ஸ் வச்சாங்கன்னா அவுத்துருங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க பிளெக்ஸ் வச்சா அவுத்துருங்க.
ஆமா,
ஆனா ஆளுங்கட்சி விடுது ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் பிளெக்ஸ் வச்சா மட்டும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி அரசியலமைப்பு சட்டம் எதுவும் சொல்லுதா?
கொடியை ஊண்டிக்கலாம் இல்ல.
இல்ல இல்ல. அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் பிளெக்ஸ் பண்ண வைக்காதீங்க, பெருசா இருக்கு அவருங்க அந்த எழுத்தை மறைங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, அப்ப அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நீங்க செயல்படுறீங்க.
இதுவே சனாதனம்.
இதுக்கு பேர் தான் சனாதனம்.
இதுதான் என்னது?
இதுக்கு பேர் தான் சனாதனம்.
இதுவே சனாதனம்.
நம்ம பெரிய பெரிய வழக்கெல்லாம் கொடுக்க தேவையில்ல, இதுதான் சனாதனம்.
ஒரு தெருவுக்குள்ள வந்து பார்த்தோம்னா திமுக காரங்க மட்டும் செருப்பு போட்டு போகலாம், கோயிலுக்கு நுழையலாம், நீங்களாம் வரக்கூடாது, நீ அங்கே நில்லு, ஓ ஓ இதே இங்கே படக்கூடாதுன்னு சொல்றது.
ம் ம் எந்த கோயில்ல?
உதாரணத்துக்கு சொல்றேன் தலைவா, இந்த பேனருக்கு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ஆ ம்
நீ நான் செருப்பு போட்டு போகலாம், எல்லாம் போகலாம், நீ செருப்பும் போடக்கூடாது, ஒன்றும் வரவே கூடாதுன்னு சொல்ற மாதிரி தான் நான் பேனர் வைப்பேன், நீ பேனர் வைக்கக்கூடாது.
ம் ஆ நீ வைக்கக்கூடாது. ஆ ஆ ஆ நீ உண்டக்கூடாது.
நான் கொடி உண்டுவேன், ஆனால் நீ கொடி உண்டக்கூடாது.
உண்மை.
ஆனால் அம்பேத்கர் வந்து யாருக்கான தலைவர்? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான தலைவர்.
ம்
அப்படி இருக்கும்போது பட்டியல் சமுதாயத்தை படிக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு சமுதாயத்தில் பிறந்து இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் தான்.
ம்
அப்படியாப்பட்ட தலைவர் படத்தை நாங்கள் தானே வைக்க முடியும், அவர் பிளெக்ஸ் நம்ம வைக்க முடியும்.
ம் ம் இல்லை, அப்படி வச்சாலும் கூட என்ன தப்பு?
ஆனால்
அப்படி வச்சாலும் கூட அவன் முப்பத்தாறு முப்பத்தாறு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வைக்கிறாங்க அப்படின்னா நீ நாற்பது நாற்பது வை, உன் கை காசு போட்டு செலவு பண்ணி அவன் உழைச்சி அவன் கை காசு போட்டு அவன் ஒரு ஃப்ளெக்ஸ் வைக்கிறான் அப்படின்னா, இல்லை நீ வைக்கக்கூடாது அப்படின்னா இது என்ன விதமான ஒரு மென்டாலிட்டி?
நீ எந்த அளவுக்கு சப்ரஸ் பண்றியோ, எந்த அளவுக்கு பார்த்தோம்னா நீ வந்து ஒடுக்குமுறையை கையாளுகிறையோ, அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து எமர்ஜ் ஆகிட்டே இருக்கும்.
ம் ம் அதான் இந்த
அப்போ வேங்கவையில் கொண்டு வந்தீங்க, வடகாட்டில் கொண்டு வந்தீங்க, இப்படி தொடர்ந்து வந்து நீ வந்து
ம் ம் இப்போ இதன் மூலமா என்ன ஆகுதுன்னா எல்லாம் யூனிட் ஆயிட்டாங்க, யூனிட் ஆயிட்டாங்க, எமர்ஜ் ஆயிட்டாங்க,
யூனிட்டியா எமர்ஜ் ஆயிருக்கு. இப்போ வந்து புதுக்கோட்டை என்பதை மாறி திருமாக்கோட்டையா மாறப்போகுது.
மாறுது. ஆமா, அதுதான் உண்மை. ஏன்னா இப்ப ஒன்றும் இல்லை தோழர், புதுக்கோட்டையில வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க, இதரப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சில பேர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட இருப்பாங்க.
ஆமா,
அப்ப அவங்களும் கூட இன்னைக்கு அதிருப்தி ஆகி ஒட்டுமொத்தமா விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து போகின்ற ஒரு சூழல் உருவாயிருக்குது. ஒரு யூனிட்டியா எமர்ஜ் ஆகிற சூழல் உருவாயிருக்குது.
அதுனே எமர்ஜ் ஆயிட்டாங்க தலைவா.
அதான்
புதுக்கோட்டை இல்ல தலைவா, அது திருமாக்கோட்டை.
ஒட்டுமொத்தம் தமிழ்நாடே மாறி இருக்குது தலைவா.
அப்படிதான், அதே உண்மை.
ஆமா. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த சம்பவத்தை மையப்படுத்தியும் கூட Thirumavalavan is the political game changer இந்த செய்தி எடுத்து நம்ம வந்து அந்த ஊரில் இருக்கிற தெம்மாவூர் நந்தன் ஒரு தோழர், அப்புறம் புதுக்கோட்டை ஜெகன் ஒரு தோழர், அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி தரவுகள் கேட்டோம். தரவுகள் கேட்டு தான் நம்ம வந்து ஒரு சமூக வலைதளம் ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஸோ இந்த செய்தி சமூக வலைத்தளங்களில் நம்ம போட்ட செய்தி வைரல் ஆகுது. அதனுடைய நீட்சியாக நிறைய பேர் நீங்கடா நீங்கள் ஃப்ளெக்ஸாக எடுக்க சொல்கிறீங்க, Thirumavalavan is the political game சேஞ்சரா அப்படின்ற மாதிரி வைரல் பண்ணிக்கிருக்காங்க.
இந்தியா முழுவதும் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம். ஸோ வந்து இன்னைக்கு பொல் Thirumavalavan is the political game changer அப்படின்ற ஒரு வாசகம் ஒரு இரண்டு வகையான வெவ்வேறு நிகழ்வுகளின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி திருச்சியில மையம் கொண்ட அந்த முழக்கம், அதாவது நீ என்னை ஒடுக்க பார்த்தாலும் ஓரங்கட்ட பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம் அப்படின்ற மாதிரி, ஆமா தீர்மானிப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னது, எதிர்காலத்தை தோணியில சொன்னது பொருத்தமா இருக்கு, நடந்து இருக்குது.
அனுமதி மறுத்த போது சொன்னாரு. அரசியலுக்கு பொருத்தமா இருக்கு எல்லாமே.
Thirumavalavan இல்லாம யாரையும் எந்த கட்சியும் சரி ஆட்சி அதிகாரத்தை ஒருபோதும் கைப்பற்ற முடியாது. Thirumavalavan is the political game changer, அவர் தான் மையம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.